உடுப்பியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணர் கோயில் 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இந்த கோயில் மூலவரான பாலகிருஷ்ணனை 9 துளைகள் கொண்ட ஜன்னல் வழியாக மட்டுமே பார்க்க முடியும். முருதேஸ்வரர் சிவன் கோவில் கண்டுக்காமலை மீது கட்டப்பட்டுள்ள இக்கோவிலின் சிறப்பு இதன் 12 3 அடி சிவன் சிலை உலகின் இரண்டாவது பெரிய சிவன் சிலை இதுவாகும். கோவில் ஹம்பியில் உள்ள விட்டலா கோவில் அதன் கட்டிடக்கலைக்காக போற்றப்படுகிறது. விஜயநகர பேரரசால் கட்டப்பட்டது. 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இக்கோவில் பகவான் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவிலாகும். இக்கோவில் துங்கபத்ரா ஆற்றின் அடிப்படையில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஒப்பிட முடியாத கல்தேர் மற்றும் கண்கவர் இசைதுங்கள் போன்ற அற்புதமான கல்கட்டமைப்புகள் உள்ளன. கோடிலிங்கேஸ்வரர் கோவில் ஆசியாவின் உயரமான சிவலிங்கங்களைக் கொண்ட இக்கோவில் எண்ணற்ற பக்தர்களையும் சுற்றுலா பயணிகளையும் வருடம் தோறும் ஈர்த்து வருகிறது. கோடிலிங்கங்களை கொண்டுள்ளது. கர்நாடகாவின் மைசூரில் உள்ள chamundeeswari கோயில் சாமுண்டி மேலே உள்ளது. 3489 அடி உயரத்தில் இருக்கும் இந்த ஆலயத்தில் உள்ளே 8 கைகள் கொண்ட chamundeeswari தேவி சிங்கத்தின் மீது அமர்ந்து ஒரு திரிசூலத்தை ஏந்தி இருக்கிறது. இது வலிமையும் ஆராதனையும் தோற்றுவிக்கும். 17ஆம் நூற்றாண்டில் விஜயநகர அரசால் கட்டப்பட்டது.